திருப்புகழ் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு. அம்புலி நீரைச் சூடிய செஞ்சடை மீதில் தாவிய ஐந்தலை நாகபூஷணர் அருள் பாலா, அன்புடன் நாவில் பாவது சந்ததம் ஓதி பாதமும் அங்கையினால் நின் பூசையும் அணியாமல் வம்பு அணி பாரப் பூண்முலை வஞ்சியர் மாயச் சாயலில் வண்டுழல் ஓதி தாழலில் இரு காதில் மண்டிய நீலப் பார்வையில் வெண்துகிலாடைச் சேர்வையில் மங்கியே ஏழைப் பாவியேன் அழிவேனோ. கொம்பனை நீலக் கோமளை அம்புய மாலை பூஷணி குண்டலி ஆலபோஜனி அபிராமி கொஞ்சிய வான சானவி சங்கரி வேத பார்வதி குன்றதுவார் பொன் காரிகை அருள் பாலா. செம்பவளாய கூர் இதழ் மின் குரமானை பூண் முலை திண்புயமாரப் பூரணமருள்வோனே. செந்தமிழ் பாணப் பாவலர் சங்கித யாழைப் பாடிய தென் திருவானைக்கா உறை பெருமாளே. அம்புலி நீரைச் சூடிய செஞ்சடை மீதில் தாவிய ஐந்தலை நாகபூஷணர் அருள்பாலா, அன்புடன் நாவில் பா அது சந்ததம் ஓதி பாதமும் அங்கையினால் நின் பூசையும் அணியாமல் வம்பு வம்பணிபார பூண்முலை வஞ்சியர் மாயச் சாயலில் வண்டுழல் ஓதி தாழலில் இரு காதில் மண்டிய நீலப் பார்வையில் வெண்துகிலாடைச் சேர்வையில் மங்கியே ஏழைப் பாவியேன் அழிவேனோ. கொம்பு அனை நீலக் கோமளை அம்புய மாலை பூஷணி குண்டலி ஆலபோஜனி அபிராமி கொஞ்சிய வான சானவி சங்கரி வேத பார்வதி குன்றதுவார் பொன் காரிகை அருள்பாலா. செம்பவளமாய கூரிதழ் மின்குரமானை பூண்முலை திண்புயமாரப் பூரணம் அருள்வோனே. செந்தமிழ் பாணப் பாவலர் சங்கீத யாழைப் பாடிய தென் திரு ஆனைக்கா உறை பெருமாளே. தென் திரு ஆனைக்கா உறை பெருமாளே. கொம்பை போன்ற மென்மையான நீல நிற அழகி, தாமரை மலர் மாலையை சூடியவள், தூய மாயையான சக்தி, நஞ்சினை உண்டவள், அழகி, குலாவி மகிழ்கின்ற வான் கங்கை, ஜானவி ஜான்னவி சங்கரி, வேதம் துதிக்கும் பார்வதி, இமயமலையின் பெரும் தவத்தில் வந்த அழகிய மங்கையாகிய அம்பெருமாட்டி அப்பெருமாட்டி அருளிய மைந்தனே. சிறந்த பவளமான மென்மையான வாய் இதழ்களை உடைய ஒளி உடைய குறப்பெண்ணான வள்ளியை அவருடைய பூணணிந்த கொங்கையை திண்மையான தோளில் அழுந்தச் சேர்த்து அணைத்து அவளுக்கு நிறைந்த அருளை அளிப்பவனே. செந்தமிழ் புலமை உடைய திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் இசை வெளிப்படும் யாழை ஞானசம்பந்தர் பாடலுக்கு ஏற்ப இசைத்த தலம் திரு ஆனைக்கா. அழகிய திருவானைக்காவில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, ஞானசம்பந்தர் பாடலுக்கு யாழ்ப்பாண நாயனார் இசையுடன் யாழ் எனும் இசைக்கருவி வாசித்த வரலாறு இங்கு உணர்த்தப்படுகிறது. அழகிய திருவானைக்காவில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, சந்திரனையும் கங்கையாற்றையும் அணிந்த சிவந்த சடையின் மீது தாவி நிற்கின்ற ஐந்து தலை பாம்பை அணியாக அணிந்த சிவபெருமான் அருளிய குழந்தையே, அன்புடனே நாவை கொண்டு பாக்களினால் எப்போதும் நின் அடியை ஓதி கை கொண்டு உன்னை பூசிக்கும் ஒழுக்கத்தை கை கொள்ளாமல் விலைமாதர்தம் மையலில் அறிவு கலங்கி ஏழை பாவியேன் அழிந்து போவேனோ? அவ்வாறு அழியா வண்ணம் நின் அருள்மழை பொழிய வேண்டும், நீ அருள வேண்டும் என்றவாறு.